இன்று நாம் காண இருக்கின்ற கோவில் சென்னை வடபழனியில் அமைந்துள்ள வேங்கீஸ்வரர் சிவன் கோவில். இந்த கோவில் மிகவும் பழமையானதும் ஆன்மீக முக்கியத்துவம் கொண்டதுமான இடம். பல பேருக்கு அறியப்படாத கோவில் இது. வடபழனி பகுதியில் சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டப்பட்டதாக கூறப்படும் இந்த கோவிலின் முதன்மை தெய்வம் வேங்கீஸ்வரர். இவரை சிவபெருமானின் அவதாரமாகவே வழிபடுகின்றனர். இங்குள்ள சுவாமி மிகுந்த அருள்பாலிப்பவர் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். இந்த கோவிலில் விநாயகர், அம்பாள், முருகன் மற்றும் பல உப தெய்வங்களுக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. சிறப்பாக இந்த கோவிலில் நடைபெறும் பிரதோஷ வழிபாடு மற்றும் சிவராத்திரி கொண்டாட்டம் மிகவும் பிரசித்தமானது. கோவிலின் ராஜகோபுரம் அழகாகவும் சுவாமி சந்நிதி கலை நயத்துடனும் அமைந்துள்ளது. கோவில் உள்பகுதியில் காணப்படும் லிங்க வடிவ வேங்கீஸ்வரர் மூர்த்தி பக்தர்களுக்கு அமைதியும் ஆன்மீக சக்தியும் தருவதாக கூறப்படுகிறது. அதேபோல் நவகிரகங்கள், விநாயகர் மற்றும் பிற தெய்வங்களின் சன்னதிகள் பக்தர்களால் அடிக்கடி தரிசிக்கப்படுகின்றன. இந்த கோவிலில் நடைபெறும் சிவராத்திரி விழா ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கிறது. அதேபோல் நவராத்திரி, ஆடிப்பூரம், ஆடி கிருத்திகை மற்றும் மார்கழி திருவிழாக்கள் மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகின்றன. பக்தர்கள் இங்கு வந்து வழிபட்டால் குடும்பத்தில் அமைதி நிலைக்கும், தொழில் வளர்ச்சி உண்டாகும், உடல் நலம் கிட்டும் என்றும் நம்பப்படுகிறது.
Chennai வடபழனிக்கு வரும் ஒவ்வொருவரும் தரிசிக்க வேண்டிய முக்கிய கோவில் இதுதான் வேங்கீஸ்வரர் கோவில். ஆன்மீக அமைதியும் மன நிறைவும் தரும் இந்த கோவிலுக்கு செல்லும் வாய்ப்பு கிடைத்தால் தவறாமல் தரிசியுங்கள். சிவனின் அருளை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.